ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். ஏற்கனவே உங்கள் எல்லாருக்கும் சொல்லியிருக்கிற வைகாசி மாதம் வந்து வளமான மாதம்னு சொல்லிட்டு, இந்த வளமான வைகாசி மாதத்தில் நிறையா பெருமைகள் இருக்குது அப்படின்னு ஏற்கனவே சொல்லியும் இருக்கேன். ஆனால் இந்த வைகாசி மூல நட்சத்திரம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா திருநல்லூர் பெருமணம் அப்படிங்கிற இடத்துல ஸ்ரீ திருவெண்ணீற்றுமையம்மையுடனாகிய ஸ்ரீ சிவலோக தியாகராஜ சுவாமி கோவிலுக்கு போய் பாருங்கள். ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தன்னைக்கு நம்மளுடைய திருஞான சம்பந்தருக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது. அந்த கல்யாணத்தில் வந்து நிறைய அதிசயங்கள் நடக்க போகுது. அதுக்கு முன்னால் வந்து நாம் வந்து 4 பேரோட கதையை நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தரும் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்களாம் வாழ்ந்திருக்காங்க. அவங்கள பார்த்து நாமளும் வாழணும். ஒரு குழந்தைய எப்படி வளர்த்துறோம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய வளர்ப்பில் தான் இருக்குது. நம்ம வீட்டில் என்ன பேசுகிறோம், நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து குழந்தை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிற குழந்தை வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அப்படி வந்து ரொம்ப பக்தியாக ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை யார் அப்படின்னாக்கா நம்மளுடைய திருஞான சம்பந்தர் தான். அவங்க வீட்டில் வந்து எப்போவுமே அவங்க அப்பா சிவபூஜையே பண்ணிகிட்டு இருந்ததுனால, அவங்க எப்போவுமே சிவனுடைய சிந்தனையிலே இருந்ததுனால அந்த குழந்தைக்கும் சிவபெருமானோட பக்தியே வந்துருச்சு. ஒரு நாள் வந்து அவர் குளத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவர் வந்து குளத்துல நீராடிட்டு இருக்கும்போது அந்த குழந்தைய விட்டுட்டு போயிடுறாரு. வந்ததுமே அந்த குழந்தை வந்து அப்பாவை காணோம் அப்படின்னு சொல்லி அழுகுது. அழுகும்போது உடனே இதை தாங்க முடியாத பார்வதி தேவி என்ன பண்ணிட்டாங்க, உடனே அந்த குழந்தைக்கு வந்து இந்த குழந்தை வந்து சைவத்தை தலைக்க வைக்கிறதுக்காகவே பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு சாதாரண பாலெல்லாம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு ஞான பாலையே கொடுத்து அந்த பாலோடு சேர்த்து ஞானத்தையும் ஊட்டினாங்க. அப்படின்னாக்கா அந்த குழந்தை வந்து அந்த சின்ன வயசுல எவ்வளோ பக்தியோடு இருந்திருக்கணும். அவங்களுடைய தந்தை வந்து உனக்கு யார் பால் கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஏற்கனவே வந்து அவங்க அப்பா வந்து சிவபெருமான் இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே, அதனால் தனக்கு பழக்கப்பட்ட கடவுளை பற்றி அந்த கடவுள் வந்து இந்தந்த அடையாளங்களோடு இருந்தார், தோடு போட்டிருந்தார், திருநீறு பூசியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கே உண்டான மழலையில் வந்து ஒரு அருமையான பதிகம் பாடுறாரு. சிறு வயதிலேயே அவர் வந்து இந்த மாதிரி பாடல்கள் பாடுறதுல வந்து ரொம்ப ஈடுபாடோடு இருந்தார். அந்த குழந்தையோட மனசில் வந்து அந்த கடவுள் வந்து எந்த அளவுக்கு பதிஞ்சிருந்தாக்கா அப்போவே வந்து அவர் பதிகம் பாடியிருப்பார். நம்ம பார்வதி தேவி வந்து திருஞான சம்பந்தரை வந்து அவங்களுடைய குழந்தையாவே நினச்சி கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டாங்க. நிறையா இடத்துல வந்து பார்வதி தேவி வந்து திருஞான சம்பந்தருக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்லணும் அப்படின்னாக்கா, அவர் வந்து ஒரு தடவை திருவெண்காட்டுக்கு வரும்போது அங்கே இருக்கிற மண்ணெல்லாம் பார்த்ததுமே அவருக்கு வந்து சிவலிங்கமாக தெரிஞ்சுதான். எப்படி போய் சிவபெருமானை பார்க்குறது அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போ வந்து நம்மளுடைய பார்வதி தேவி வந்து திருஞான சம்பந்தரை தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டு வந்து சிவபெருமானை காமிச்சாங்களாம். இடுக்கி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே நம்மளுடைய திருவெண்காட்டில் வந்து அந்த அம்மன் கோவில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த சின்ன குழந்தை வந்து கையை தட்டி தட்டி பாடுதே, அதுக்கு வந்து கை வலிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தங்கத்தால் ஆன பொற் சுண்ணம், அதாவது இந்த தாளம் போடுவாங்கள்ல, அந்த கருவியுமே நம்மளுடைய பார்வதி தேவி கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா அவருடைய பக்தி வந்து எவ்வளோ உயர்ந்ததாக இருக்கும். இதிலேருந்து என்ன தெரியுது? நாம் நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு வந்து என்ன சொல்லி கொடுக்குறோமோ, நம்ம வீட்டில் என்ன பேசுகிறோமோ அதை தான் வந்து குழந்தைங்க கற்றுக்குவாங்க. அதனால் நம்ம வீட்டில் வந்து நல்ல விஷயங்களையே பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா நம்ம குழந்தைங்களுக்கு வேறு எந்த சிந்தனையும் வராது, நல்ல சிந்தனைகள் மட்டுமே வரும். பக்தியை வந்து இப்படி தான் வீட்டிலேருந்து நம்ம ஊட்டி ஊட்டி வளர்த்தணும். சாப்பாடு ஊட்டுறோமோ இல்லையோ பக்தியாவது ஊட்டி வளர்த்தணும். இதே மாதிரி தான் நம்மளுடைய திருநீலநக்க நாயனார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து சாத்தமங்கை அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்காரு. அந்த ஊரில் வந்து அயவந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லி ஒரு சிவபெருமான் கோயில் இருக்குது. இந்த திருநீலநக்க நாயனாருக்கு எல்லாமே வந்து அவர் தான். ஒரு நாள் வந்து தன்னோட மனைவியோடு வந்து சிவபெருமானை தரிசிக்கிறதுக்காக போயிருக்காங்க. அப்படி போகும்போது அந்த சிவபெருமான் மேலே வந்து சிலந்தி வந்து வலை பின்னிருக்கு. அதை பார்த்ததுமே அவங்க மனைவி என்ன பண்ணிட்டாங்க, அட சிவபெருமான் மேலே வந்து இந்த சிலந்தி எச்சில் விடுதே அப்படின்னு சொல்லிட்டு அவசரத்தில் வந்து அவங்க அதை வந்து ஊதி விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்ததுமே திருநீலநக்க நாயனாருக்கும் ரொம்ப கோபம் வந்துருச்சு. சிவபெருமான் மேலேயே எச்சி படுற மாதிரி நீ ஊதிட்டியா, நீ இனிமேல் இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை விட்டுட்டு இவர் வீட்டுக்கு போயிட்டாராம். வீட்டுக்கு போய் இவர் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து சிவபெருமான் அவரோட கனவுல வந்து அவருடைய முகத்தை காமிக்கிறாரு. இங்கே பாரு, என் அந்த சிலந்தி வந்து எச்சில் வச்சு வச்சு என்னுடைய முகமெல்லாம் புண்ணாயிருக்கு, உன்னுடைய மனைவி ஊதின இடம் மட்டும்தான் புண்ணு இல்லாமல் இருக்குது, அதனால் அவங்க மேலே தப்பு இல்லை, நீ அவங்கள கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி சிவபெருமானே சொன்னாராம். அதுக்கப்புறமேட்டு தான் நம்மளுடைய திருநீலநக்க நாயனார் வந்து தன்னுடைய மனைவியை கூட்டிகிட்டு வந்தாராம். அதுக்கப்புறம் நிறையா சிவபூஜையெல்லாம் அவர் செஞ்சிட்டு இருந்தாராம். அப்போ வந்து எப்படி இருந்திருக்காங்க பாருங்கள். சிவபெருமானுக்காக வந்து தன்னுடைய மனைவியே கோவிலில் விட்டுட்டு வந்திருக்காங்க. அந்த அம்மாவும் மறுபேச்சு பேசாத சிவனையே நம்பி கோவிலில் இருந்திருக்காங்க. அப்படின்னதுமே சிவபெருமான் என்ன பண்ணிட்டாரு, அந்த அம்மாவுக்காக அவரே போய் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் நம்பிக்கையாக நம்ம கடவுளை வணங்கினோம்னா கண்டிப்பாக அவர் நம்ம கூட வருவார், நம்ம கூட இருப்பார் அப்படிங்கிறதுக்கு இந்த திருநீலநக்க நாயனாரோட கதை ஒரு சிறந்த உதாரணம். அடுத்தது திருநீலகண்ட யாழ்ப்பாணர். என்னடா இன்றைக்கே இவ்வளோ கதை சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? இதுக்கெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது, கடைசியாக கேளுங்க, கடைசியாக இதுக்கான விடை உங்களுக்கு தெரியும். சரி, திருநீலகண்ட யாழ்ப்பாணர் என்ன பண்ணார் அப்படின்னாக்கா, இவர் வந்து திரு எருக்கத்தம் புலியூர் அப்படிங்கிற ஊரில் வந்து பாணர் குலத்தில் வந்து பிறந்தார். அதாவது இசையாலேயே வந்து சிவபெருமான் வந்து மகிழ்விப்பாங்களாம். அந்த அளவுக்கு வந்து இசையை பாடி பாடி இசை திருப்பணி செஞ்சுட்டு வந்திருக்காரு. தன்னுடைய மனைவி மதங்க சூடாமணியோட அவர் வந்து ஒவ்வொரு கோவிலாக போய் போய் பாடிட்டுருக்காரு. அவருடைய பாட்டு கேட்டதுமே நம்மளுடைய மதுரையில் இருக்கிற சொக்கநாதர் என்ன பண்ணிட்டார், அவர் பாட்டை கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அவரை கூட்டிகிட்டு வர சொல்லிட்டாராம். அவர் வந்து பாட்டு பாடினதுமே இவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சாம். அப்புறமேட்டு என்ன பண்ணார், அவர் யாழை வச்சு பாடும்போது அவர் யாழில் இருக்கிற நரம்பு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அவருடைய இசையை வந்து கீழே கொட்டிட போகுது, அவருக்கு வந்து ஒரு தங்க பலகை போடுங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமானே வந்து அசரீரியாக வந்து சொன்னாராம். அவருடைய இசைக்கு வந்து அப்படி மயங்கி போனாராம் சிவபெருமான். நம்ம எந்த கலையை கற்றுக்கிட்டாலும் அந்த கலையை வந்து முழு மனதோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னாக்கா கடவுளே நம்மளுக்காக வந்து அவர் வருவார் அப்படிங்கிறதுக்கு இந்த யாழ்ப்பாணருடைய கதை வந்து மிகச்சிறந்த உதாரணம். அடுத்தது நம்மளுடைய முருகநாயனார். இவர் வந்து திருப்புகலூரில் அவதரித்தவர். இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னாக்கா, அந்த திருப்புகலூரில் வந்து வர்த்தமானீஸ்வரர் அப்படின்னு சொல்லி ஒரு சிவபெருமான் கோவில் இருக்குது. அந்த கோவிலில் இருக்கிற நந்தவனத்தை இவர் தான் பராமரிச்சிட்ருக்காரு. அந்த கோவிலில் இருக்கிற எல்லா பூக்களையும் பறிச்சுட்டு வந்துட்டு ஒவ்வொரு பூவுமே தனித்தனியாக பிரித்து வச்சுருப்பாராம். 6 கால பூஜைக்கும் தேவையான மாதிரி வந்து அந்த பூக்களை கட்டி கட்டி சிவபெருமானுக்கு மாலையாக போட்டு அழகு பார்ப்பாராம். அவர் வந்து அப்படி அந்த பூ கட்டி போடுற அழகை பார்க்கறதுக்கு 1000 கண் வேணுமா. சிவபெருமான் மேலே அவ்வளோ பக்தியாக இருப்பாராம். அவ்வளோ பக்தியாக இருக்கிற முருகநாயனாரை பார்க்கறதுக்காக ஒரு தடவை சம்பந்தரும் திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் வந்தாங்களாம். அவங்கள பார்க்கறதுக்காக திருநீலநக்கரும் சிறுதொண்டரும் இங்கே வந்தாங்களாம். முருகநாயனார் வந்து அவங்க கூட எல்லாம் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்களாம். அப்போ வந்து நம்மளுடைய திருஞான சம்பந்தருடைய அப்பா வந்து அவருக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டாராம். உடனே திருமண ஏற்பாடுகள் எல்லாமே நடந்ததாம். இந்த திருமணம் எங்கே நடந்தது அப்படின்னாக்கா திருநல்லூர் பெருமணம் அப்படிங்கிற ஊரில் வந்து நம்மளுடைய சிவபெருமான் கோவிலில் தான் நடந்ததாம். அங்கே வந்து பார்வதி தேவியை வரவங்க எல்லாருக்குமே வந்து நமச்சிவாய மந்திரத்தை ஓதி அவங்களுக்கெல்லாம் வந்து திருநீர் கொடுத்துருக்காங்களாம். அதனாலேயே அந்த அம்மாவுக்கு வந்து திரு வெண்ணீற்று உமையம்மை அப்படின்னு சொல்லி பேர் வந்துதான். வரவங்க எல்லாரையுமே அந்த அம்மா வந்து நீர் கொடுத்து வரவேற்றதுனால இன்னுமே அந்த ஞாபகமாக அந்த அம்மனுடைய கோவில் வந்து குங்குமத்துக்கு பதிலாக திருநீர் தான் வந்து பிரசாதமாக கிடைக்குதாம். இவ்வளோ சீரும் சிறப்பமாக நம்மளுடைய திருஞான சம்பந்தருடைய கல்யாணம் நடந்தது. இந்த திருஞான சம்பந்தருடைய கல்யாணத்துக்கு வந்து நிறையா பேர் வந்திருந்தாங்க. அவங்க கூடவே வந்து நம்மளுடைய திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் திருநீலநக்க நாயனாரும் முருகநாயனாரும் வந்திருந்தாங்களாம். அப்போ வந்து திருஞான சம்பந்தர் வந்து நம்ம வந்த அவதார நோக்கம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத உணர்ந்து சிவபெருமானை நோக்கி சிவபதிகம் வந்து பாடுறாரு. அவர் பாட பாட வந்து சிவபெருமான் அப்படியே மெய்குளிர்ந்து போய் அப்படியே ஒரு ஜோதி வடிவமாக காட்சி கொடுக்குறாங்க. வாங்க எல்லாரும் போய் சிவத்தோடு ஐக்கியமாகலாம் அப்படின்னு சொல்லி அவர் எல்லாரையும் கூப்பிட்றாங்க. அப்போ எல்லாரும் வரத்துக்கு தயங்கும் போது அவர் வந்து சிவபெருமானோட பெருமையெல்லாம் சொல்லி தான் மட்டும் முக்தி அடைஞ்சால் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னை சுற்றி இருக்கிற எல்லாரையுமே வந்து அங்கே வாங்க எல்லாரும் ஜோதியில் போய் ஐக்கியமாகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்படி வந்து நம்மளுடைய முருகநாயனாருடைய குடும்பம், நம்மளுடைய திருநீலநக்க நாயனாருடைய குடும்பம், நம்மளுடைய திருநீலகண்ட யாழ்ப்பாணருடைய குடும்பம், நம்மளுடைய திருஞான சம்பந்தர், அவருடைய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சொந்தக்காரங்க எல்லாருமே போய் அந்த ஜோதியில் வந்து ஐக்கியமாயிட்டாங்களாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாள் தான் இந்த புனிதம் வாய்ந்த வைகாசி மூல நட்சத்திர நாள். தான் மட்டும் முக்தி அடைஞ்சால் பத்தாது, தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே வந்து முக்தி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய திருஞான சம்பந்தர் நினச்சிருக்காரு.
இவ்வளவு புனிதம் வாய்ந்த இந்த வைகாசி மூல நட்சத்திரம் வந்து 4 நாயன்மார்களுடைய குரு பூஜை நாள் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தானே. இந்த குரு பூஜை நாளில் ஏதோ ஒரு சிவபெருமான் கோவிலில் வந்து நாம் கலந்துக்கணும். கலந்துக்க முடியாதவங்க அவங்களுடைய வரலாறுகளையாவது நாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல. அதனால தான் இந்த 4 பேரோட பதிவுமே வந்து இன்றைக்கி போட்டிருக்கு. கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இதை கேளுங்க. 4 நாயன்மார்களுடைய அருள் ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைச்சது அப்படின்னாக்கா அவங்க வந்து நம்மளை சிவபெருமான்கிட்ட கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஏதாவது ஒரு குரு இருப்பாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய குருவோட காலை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னா அவங்க வந்து நம்மளை வந்து கடவுள்கிட்ட கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்படி தான் இந்த 4 நாயன்மார்களுமே எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் இவங்க எல்லாரும் தான். நாமளும் இவங்கள மாதிரியே வாழணும் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.